வணக்கம். UDISE plus data capture format எவ்வாறு download செய்வதென்று பார்க்கலாம். அதற்கு முதலில் UDISE plus data entry மாடியூல்னு search பண்ணிக்கோங்க. நீங்கள் சர்ச் பண்ணோன்னே உங்களுக்கு இந்த லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் login for DCF data entry and மானிட்டர்னு இருக்கும். இதில் யூசர் நேம்ங்கிற இடத்துல உங்கள் பள்ளியோட UDISE நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. இதற்கு முன்னாடி நம்ம பள்ளியோட UDISE number கொடுத்து பாஸ்வேர்ட் ரீசெட் பண்ணியிருப்போம். அந்த ரீசெட் பண்ண பாஸ்வேர்டை என்ட்ரி பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்ட் என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்கிற கேப்சாவை டைப் பண்ணிக்கோங்க. கேப்சா டைப் பண்ணதுக்கப்புறம் லாகின் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் லாகின் ஆனதுக்கப்புறம் ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஹோம் பேஜில் ஸ்கூலோட name, UDISE number and category display ஆகிருக்கும். இது கீழே download ப்ரீஃபில் DCFன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த மாடியூல் கிளிக் பண்ணோன்னே ஓப்பன் வித் PDF வியூவர்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோட data capture format download ஆயிருச்சு. ஸோ இதை பிரிண்ட் அவுட் எடுத்து இதற்கு தேவையான விவரங்களை உங்கள் ஹெச்எம் மூலியமாக ஃபில் பண்ண சொல்லி அந்த டேட்டாவை ஆன்லைனில் எப்படி பதிவு செய்கிறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.